ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Malar Yugathilirunthu உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளோட குலதெய்வம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யாருக்காக அப்படின்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்காக தாங்க. அந்த காலத்து இருக்க மக்கள் எல்லாமே குலதெய்வ வழிபாடு ரொம்பவே கரெக்டாக எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு அந்தளவு வந்துட்டு அதை டச்சு விட்டு போயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஸோ குலதெய்வ வழிபாடுனா என்ன, பிரம்ம முகூர்த்த வழிபாடுனா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்ஸ் நிறைய இருக்குது. நிறைய விஷயம் தெரிய மாட்டேங்குது. ஒரு சில காரணங்களால் நம்ம வீட்டில் வந்து நிறைய தடங்கள் வரலாம், நிறைய ப்ராப்ளம்ஸ் வரலாம். அதுக்கு எதனாலன்னு கூட நிறைய பேர் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளோட குலதெய்வ வழிபாடும் ஒரு காரணமாக இருக்கலாங்க. ஸோ இந்த குலதெய்வ வழிபாடை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க. எங்களோட குலதெய்வமே யாருன்னு தெரியலங்க அப்படின்னா உங்களோட முன்னோர்களை கேட்டு பாருங்கள். உங்களோட அம்மா அப்பா, உங்களோட தாத்தா பாட்டி அப்படின்றவங்கள கேட்டு பாருங்கள். நம்மளோட முன்னோர் வழி வந்துட்டு யார் ஒரு குலதெய்வமாக நம்ம வீட்டு காவல் தெய்வமாக வழிபட்டு வந்தோமோ அவங்க தாங்க நம்ம வீட்டு குலதெய்வம். ஸோ அவங்கள வழிபடணுங்க. குலதெய்வம் வந்து யாருக்கெல்லாம் மாறணும்னா முக்கியமாக பெண்களுக்கு மாறுங்க. அது எப்படி பெண்களுக்கு மட்டும் மாறுங்க அப்படின்னா, ஏன்னா பெண்கள் தானேங்க அடுத்த வீட்டுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி போகிறோம் இல்லைங்களா. கல்யாணம் பண்ணி போகும்பொழுது நம்ம பிறந்த வீட்டில் இருக்கிற வழிமுறையை வந்துட்டு நிறைய நம்ம மாற்றிக்கிட்டு தான் ஆக வேண்டிய சுச்சுவேஷனாக இருக்குது. ஏன்னா நம்ம அவங்க வீட்டுக்கு போனோம்னா அவங்க வீட்டோட கலாச்சாரம், பாரம்பரியம், அவங்க வீட்டோட குலதெய்வம் எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ பெண்களுக்கு கல்யாணம் ஆகி போன உடனே கணவன் வீட்டு குலதெய்வம் என்னமோ அவங்கள தான் நம்ம வணங்கணுங்க. அது எப்படி வணங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட கணவர் வீட்டு வழி முன்னோர்களை வந்துட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கண்டிப்பாக வழிபடணும். நம்ம எந்த ஒரு செயலை செய்யணும்னாலே செய்யறதுக்கு முன்னாடி நம்ம இஷ்ட தெய்வங்களை எல்லாருமே வழிபடுவோம். இஷ்ட தெய்வம் வழிபடுறது நல்லது தாங்க. ஆனால் அதுக்குமே முக்கியமான ஒருத்தங்களை வழிபடணும் அப்படின்னா நம்மளோட குலதெய்வத்தை தாங்க வழிபடணும். நம்ம குலதெய்வத்தை எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடியே நம்மளோட குலதெய்வத்தை வழிபடணும். குறிப்பாக இப்போ ஒரு கல்யாணம் பண்ணுறாங்கன்னா கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு பத்திரிக்கை வைக்கிறது அப்படின்னு ஆரம்பிச்சுலேருந்து பொண்ணு பார்க்குறதுலேருந்து பத்திரிக்கை வைக்கிறது வரைக்குமே நம்ம குலதெய்வத்தை முதல்ல வழிபட்டுட்டு தான் செய்வாங்க. இது வந்துட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால்
இப்போ இருக்கவங்களுக்கு அவ்வளோவா தெரிய மாட்டேங்குது.
இது வந்துட்டு பாரம்பரியமாக வந்துட்டு அந்த காலத்துலேருந்தே பண்ணிட்டு வருவாங்க. உங்களோட முன்னோர்கள்லாம் கேட்டீங்க, உங்களோட அம்மா அப்பாவை கேட்டிங்கன்னா தெரியும். அதே மாதிரி வீட்டில் வந்துட்டு இதே மாதிரி கல்யாணம் வச்சுருந்தாங்க அப்படின்னா குலதெய்வத்துக்கு வந்துட்டு பூஜை பண்ணுறது, வீட்டிலேயே பூஜை பண்ணுறது, இல்லை வீட்டிலேயே கூழ் வார்த்தல் இதெல்லாம் பண்ணுறது பண்ணுவாங்க. நம்ம பொதுவாக குழந்தை பிறந்து குழந்தைக்கு காது குத்துறது வைக்கிறதா இருந்தாலே நம்ம குலதெய்வ கோவிலில் தாங்க வைப்பாங்க. டெய்லியே பொதுவாக நம்ம வீட்டில் நம்ம விளக்கேற்றுவோம். விளக்கேற்றும் போது முதல்ல குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் விளக்கேற்றுனீங்களாலே போதுங்க. சில பேர் வீட்டில் குலதெய்வம் ஃபோட்டோ இருக்காது. இப்போ எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா முனீஸ்வரர் நாங்கள் அவரோட ஃபோட்டோ வச்சுக்க மாட்டோம். சில பேர் முனீஸ்வரர் ஃபோட்டோ வீட்டில் வச்சுக்கக்கூடாது அப்படின்வாங்க.
அப்போ நாங்கள் விளக்கேற்றும் போது முதல்ல என்னோட குலதெய்வமான காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முனீஸ்வரரை நினச்சி தான் விளக்கேற்றுவோம். ஸோ அவங்க அவங்களோட குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் முதல்ல விளக்கேற்றுங்க. இதுவே குலதெய்வத்துக்குன்னு தனியாக ஒரு அகல் விளக்கு கூட நிறைய பேர் வீட்டில் ஏற்றுவாங்க. அப்படி ஏற்றும் போது ஆண் குலதெய்வமாக இருந்தால் அவங்களுக்கு நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம் ஏற்றலாம். பெண் குலதெய்வமாக இருந்தால் மாவிளக்கு தீபம் ஏற்றலாம். மாவிளக்கு தீபம் டெய்லியுமே ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லி ஏற்றணுன்றது அவசியம் இல்லைங்க. ஒரு வெள்ளிக்கிழமையோ ஒரு பண்டிகை நாட்கள்லையோ அமாவாசை கிருத்திகை போன்ற நாட்களிலையோ நீங்கள் ஏற்றலாங்க. உங்கள் மனசு ஏதாவது கஷ்டமாக இருந்தால் கூட மாவிளக்கு தீபம் ஏற்றலாங்க. கடவுள் வந்து யாரையும் எப்பொழுதும் எதுக்கும் கட்டாயப்படுத்தியது இல்லைங்க. நம்மளோட விருப்பம் தான் எல்லாமே. ஒரு நேர்மையாகவும் ஒரு சுத்தபத்தமாகவும் நம்ம எல்லா விஷயத்தையும் செஞ்சாலே கடவுள் அதை கண்டிப்பாக ஏற்றுக்குவார். சில பேர் வந்து குலதெய்வ வழிபாடை கோவிலில் தான் போய் செய்வாங்க. சில பேர் வந்து வீட்டிலேயே செஞ்சுக்குவாங்க. நீங்கள் வீட்டில் குலதெய்வத்தை வச்சு வழிபடுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்துட்டு ஒரு செங்கல் இருக்கு இல்லைங்களா, அந்த செங்கலை தான் அந்த காலத்துலேருந்தே நம்ம ஒரு குலதெய்வமாக ஒரு காவல் தெய்வமாக ஒரு கல் எடுத்து வச்சு வழிபடுவாங்கங்க. இந்த கல்லை எங்கே வச்சு வழிபடலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வராண்டா இருக்கு இல்லைங்களா, அந்த வராண்டத்தில் ஒரு ஓரமாக கிழக்கு பார்த்த மாதிரி வச்சு வழிபடலாங்க. இல்லை மொட்டை மாடியில் சுத்தபத்தமாக, அதாவது நம்ம வீட்டில் கன்னிப்பெண்கள் இருந்தால் அந்த கன்னிப்பெண்கள் கல்லுக்கிட்ட இருக்கிற இடத்துக்கு போகாத மாதிரி ஓரமாக வச்சு வழிபடலாங்க. அதுக்காகவே நிறைய பேர் வீட்டில் வந்து வீட்டில் வந்து குலதெய்வ வழிபாடு செய்ய மாட்டாங்க. நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்கள் இருக்கலாம், அவங்க வெளியே எங்கேயாவது போயிட்டு வரலாம். ஸோ வந்து சின்ன வீடாக இருக்கும் பொழுது நிறைய தீட்டு படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ குலதெய்வன்றது ரொம்பவே நம்ம சுத்தபத்தமாக செய்ய வேண்டிய குல ஒரு வழிபாட்டு முறை. அதனால் நிறைய பேர் வந்துட்டு கோவிலில் தான் போய் செய்வாங்க. அதுவும் கோவில் எப்படி போவாங்கன்னா தனி குடும்பமாக போக மாட்டாங்க. ஒரு கூட்டு குடும்பமாக இல்லைன்னா கூட ஊர்லேருந்து எல்லாரையுமே வர வச்சு குலதெய்வம் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேன் வச்சு கும்பலாக போய் அங்கே போய் சமைச்சு சாப்பிட்டுட்டு வருவாங்கங்க. சில பேரோட குலதெய்வத்துக்கு பால் பொங்கல், ஏன்னா எங்களோட குலதெய்வத்துக்கு நாங்கள் பால் பொங்கல் வைப்போம். அது மட்டும் இல்லாமல் சுருட்டு, மது இந்த மாதிரி அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வச்சு வழிபடுவாங்கங்க. சில பேரோட குலதெய்வத்துக்கு வந்துட்டு சர்க்கரை பொங்கல், அதாவது வெல்லம் சேர்த்து நம்ம செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செய்வாங்கங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறை இருக்குங்க. சில பேருக்கு வந்து இந்த மாதிரிலாம் கும்பலாக போயிட்டு ஒரு கடா வெட்டி வழிபட்டு வருவாங்கங்க. அங்கேயே கும்பலாக இருந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு வருவாங்க. அதுவுமே ரொம்பவே ஒரு ஜாலியாக இருக்கும். எல்லாரும் ஒன்றா போகும்பொழுது அதில் ஒரு சந்தோஷமே அதிகமாக இருக்குங்க. இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு எப்போ அடிக்கடி போகணுமா அப்படின்னீங்கன்னா அப் அடிக்கடியெல்லாம் போக தேவையில்லைங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை போகலாம். இல்லை என்னால் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கூட போக முடியும் அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வரலாங்க. இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்பொழுது நீங்கள் வசதி உள்ளவராக இருக்கும் பட்சத்தில் உங்களால் கோவிலுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோவிலில் எந்த பொருள் இல்லையோ அதை வாங்கி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே அது ஒரு புண்ணிய பலனாக இருக்குங்க. அதே மாதிரி அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னாலுமே அது செய்யும் போது அதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு மஞ்சள் துணியில் வந்துட்டு ஒரு ஒன்றே கால் ரூபாவோ ஒன்றா ரூபாவோ முடிஞ்சு குலதெய்வத்துக்காக வைப்பாங்க. இது ஒரு சின்ன அமௌண்ட்டு தான் இருந்தாலும் அதோட வேண்டுதலும் நம்பிக்கையும் தாங்க அது அதிகமாக இருக்குது. மஞ்சள் துணி இல்லைன்னா ஒரு வெள்ளை துணியில் வந்துட்டு மஞ்சள் கலந்து வச்சுட்டு அதில் வந்து ஒன்னே கால் ரூபா காசை வந்து முடிஞ்சு வச்சு வேண்டிக்குவாங்கங்க. இந்த காரியம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு அதை உண்டியலில் போடுவாங்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக என்னோடய வீடியோவை நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை அழுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கூட எனக்கு பர்சனலாக சொல்கிறீங்க, உங்களோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா பெல் ஐக்கானை அழுத்துறது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே ஆல்னு இருக்கும், நீங்கள் அதையும் அழுத்தணும். அப்போ தான் என்னோடய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய மல்டி கண்டென்ட் வீடியோஸ் இருக்குது. என்னோடய ஓல்டு வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில் ஹிஸ்ட்ரிஸ் இருக்கும், குழந்தைகள் வளர்ப்பு, டீனேஜ் பசங்களாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, எப்படி ஒரு வளர்ப்பு முறைகள், இன்னும் அது மட்டும் இல்லாமல் பசங்க படிக்கிறதுக்கு வேண்டிய டிப்ஸு, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் போட்டிருக்கேன் இல்லத்தரசிகளுக்காக. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அதிகமாக குலதெய்வ வழிபாடு பண்ணுறவங்களா இருக்கும்போது சில பேருக்கு வந்துட்டு சில விபத்துகளோ சில கெட்ட விஷயங்களோ வீட்டில் நடக்கிற மாதிரி இருந்தால் கனவுலேயே வந்து உணர்த்துவாங்கங்க. நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே ஒரு அறிகுறி கொடுப்பாங்க. அதுவே நம்ம நம்ம குலதெய்வத்தை வழிபடாமல் அப்படி இருக்கும்போது வந்துட்டு நம்ம இந்த வேண்டுதல்லாம் செய்யாமல் இருக்கும்பொழுது யார் மூலமாவது வந்துட்டு ஒரு சாமி ஆடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ரூபத்தில் வந்து நமக்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணலை அப்படின்ற மாதிரியும் யார் மூலமாக சாமி வந்து நமக்கு சொல்லுவாங்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச குலதெய்வ வழிபாட்டு முறையை நிறைய விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு என்னோடய வீட்டு குலதெய்வத்தை வழிபடுறது எல்லாத்தையுமே நான் அப்லோட் பண்ணுறேன்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கும். Thank you friends.